அப்பா, திரும்பி ஃபோட்டோ எடுத்தியாப்பா?
இப்போ தலையெல்லாம் சீவு போ. எல்லோரும் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. கொஷின் பேப்பரு ரொம்ப மோசமாக இருக்குது. என்ன என்ன சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரொம்ப மோசமான கொஷின் பேப்பர். இது வரைக்கும் குரூப் ஃபோர்லேயே இல்லாத அளவுக்கு கொஷின் பேப்பர் ரொம்ப மோசமான இருக்குது. அதாவது நம்ம படிக்கணும்னு சொல்கிறாங்களா இல்லை படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியல. நிறைய பேர் ஏற்கனவே வந்து மூணு நாலு வருஷமாக படித்தவங்க, நூற்றி அறுபத்தஞ்சி, நூற்றி அறுபத்தி ஆறு, ரெண்டு மார்க்கு, மூணு மார்க்கில் போனவங்க எல்லாம் வந்து இந்த வாட்டி படித்து பாஸ் ஆகிடணும் அப்படின்ற மாதிரி எழுதிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து நான் வெளிநாடு போகிறேன், எனக்கு செட் ஆகலை, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டது இப்படி பண்ணிட்டாங்க போயிட்டாங்கன்னா அப்படியே அவங்களும் புலம்புறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கொஷின் ரொம்ப டஃப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் இதில் நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கூற்று கூற்றாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாத்தையும் வரி வரியாக உட்காந்து படிக்கணும். படிச்சுட்டு அப்புறம் யோசிச்சு அடிக்கணும். முன்னாடினா ஆல்ரெடி நம்ம மனப்பாடம் பண்ணியிருந்தோம், இல்லை ஆல்ரெடி படிச்சிருந்தோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம அடிச்சுட்டு போயிடலாம். அப்போ டைம் மேனேஜ்மெண்ட் இதில் வேஸ்ட் ஆகுது. மேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, மேக்ஸ் எல்லாம் ஈஸி நார்மல் அப்படின்றாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை தான், ஓகே, அது கொஞ்சம் பரவாயில்ல. அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதான் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அப்போ நமக்கு டைம் வேணும்ல, மேக்ஸும் போடுறதுக்கு டைம் வேணும். அதே மாதிரியே ஜிஎஸும் பார்த்தீங்கன்னா கூற்றாக நிறையா ஃபுல்லாக கூற்றாக கொடுத்து வச்சுருக்காங்க. தமிழ்லாம் எங்கேருந்து தான் எடுத்தாங்கன்னே தெரியல. இல்லை நீங்களாம் எக்ஸாம் எழுத வராதிங்க, நாங்கள் இப்படி தான் எடுப்போம், குரூப் ஃபோர்ன்றது யாரும் வந்து எழுதாதீங்க அப்படின்னு நேராக சொல்லிட்டு போயிடலாம். சும்மா ஏதாவது சொல்கிற போகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப பாவம் மாணவர்கள்லாம் ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு போயிடலாம் மாட்டுக்கு. இதுக்கப்புறம் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணுங்கள், ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமே வேணாம் அப்படின்ற மனநிலைமைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அதில் கூட கொஞ்சம் கே அதாவது இதில் என்ன கேட்பாங்கன்னு தெரியும், அதை படித்தா பாஸ் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி தெரியும். இப்போ நீ எதை படித்தாலும் நம்ம பாஸ் ஆக முடியாதா நீனு அப்படின்ற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க குரூப் ஃபோர். கண்டிப்பாக நம்மளோட கண்டனத்தை வந்து குரூப் ஃபோருக்கு தெரிவிச்சாகணும். உங்களுக்கு எல்லாருமே வந்து நம்ம ஒரு கண்டனம் தெரிவித்து பழைய சிலபஸே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்குது. பிரபாகரன் வந்திருக்காரு, புதுசாக வந்திருக்காரு, ஷெட்யூல்லாம் சீக்கிரம் போட்டு கொடுக்குறாரு, டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் பார்க்குறாருன்னு பார்த்தா நமக்கு வேலையை பார்த்து விட்டு போயிட்டார். கொஷின் பார்த்தீங்களா, ஓல்கம் கொஷினே ஒரு அப்படின்ற மாதிரி இருக்குது.
என்ன சொல்கிறதுனே தெரியலிங்க. சரி, மனம் மனம் தளராதீங்க. அடுத்த எக்ஸாம் படிங்க. நிறைய பேர் குரூப் டி அப்ளை பண்ணிருப்பீங்க. இப்போ டிஆர்பி வந்திருக்கு. இதேமாரி நிறைய எக்ஸாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்குது. ஏன்னா நம்ம மக்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்னும் போது நம்ம இந்தியா தமிழ்நாட்டில் இருக்க மாட்டோம், வெளில போயிடுவோம் அப்படின்ற மாதிரி நினச்சி யாரும் அப்ளை பண்ண மாட்டேன்றாங்க. எக்ஸாம் சென்டர் பக்கத்தில் போட மாட்டாங்க, எங்கேயோ போகணும் அப்படின்னு நினச்சி போட மாட் அப்ளை பண்ண மாட்டேன்றீங்க. அப்படிலாம் இல்லை. எக்ஸாம் சென்டர்லாம் பக்கத்தில் இல்லைன்னா கொஞ்சம் உங்கள் டிஸ்ட்ரிக் பக்கத்தில், உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஏதோ ஒரு இடத்துல நடக்கும், அதேமாரி போங்க. அதில் கொஞ்சம் தமிழ்நாட்டில், அதாவது T N P S C விட அதில் நிறைய சலுகை கொடுக்குறாங்க. எக்ஸாமுக்கு பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நிறைய சலுகை கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் நிறையா ட்ரை பண்ணுங்கள்.